என் செல்ல குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவானது மீண்டும் இப்பொழுது உன்னிடம் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் சிக்கிய மாய வலையிலிருந்து இப்பொழுது மீளத் தொடங்கி விட்டார்கள். அப்படியானால் இவர்கள் உன் வாழ்க்கையில் வருவது உனக்கு சந்தோஷம் என்றால், என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை அம்மா இப்பொழுது சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ உயிராக நினைத்த உறவு ஒன்று உன்னை விட்டு பிரிந்து சென்றது. அவர்கள் பிரிந்து சென்றதனால் என் குழந்தை பல காலமாக வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போல இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு வேதனைகளாக இருக்கின்றது. எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாலும் உன்னால் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. என்ன விஷயங்களை செய்து கொண்டிருந்தாலும் இந்த ஞாபகங்கள் அவ்வப்பொழுது வந்து கொண்டு என் குழந்தை உன்னை வேதனைப்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு அதிகமாக தொடர்ந்து வருவதனால் என் குழந்தை அவர்களை நினைத்து மனம் வேதனை அடைகின்றாய். அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் நமக்கு எத்தனை ஆறுதலாக இருந்திருக்கும். நம் வாழ்க்கை இப்பொழுது இப்படி கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்றதே. ஓரிடத்திற்கு தனியாக செல்ல முடியவில்லையே. எங்கு சென்றாலும் எல்லோரும் அதை பற்றி தானே நம்மிடத்தில் கேட்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு ஏன் இத்தனை கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை நீ மனமுடைந்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அந்த உறவு மீண்டும் திரும்பி வரப்போகின்ற சூழ்நிலை இப்பொழுது வந்திருக்கின்றது. அவரோ தான் சிக்கிய மாய வலையிலிருந்து மீளத் தொடங்கிவிட்டார். மாய வலையா, அப்படி என்ன என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, யாருடைய பேச்சினை கேட்டு அவர் உன்னை விட்டு பிரிந்து செல்ல நேர்ந்ததோ அவர்களை பற்றிய உண்மையினை இப்பொழுது உன்னுடைய அந்த உயிரான உறவு தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை உணரத் தொடங்கிவிட்டார்கள். நாம் நமக்கு உண்மையான அன்பு கொடுத்த உறவை இழந்தது எத்தனை பெரிய தவறு, அவர்களை காயப்படுத்தியது எத்தனை பெரிய தவறு என்று மனம் திருந்தி வர தொடங்கிவிட்டார்கள். என் பிள்ளையே, நீ இத்தனை நாளும் இதற்காகத்தானே ஏங்கி தவித்தாய். நம்மை விட்டு சென்ற உறவு மீண்டும் நம்மோடு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்றுதானே என் குழந்தை தவமாக தவம் கிடந்தாய்.
அது உனக்கு அப்படியே நடக்கத்தான் போகின்றது. ஆனாலும் நீ என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்க வேண்டும். அதை கேட்டுவிட்ட பிறகு முடிவாக நீ எனக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டும். நான் இத்தனை விஷயங்களை சொல்லிய பிறகும் நீ தெளிவாக ஒரு பதிலை சொல்லிவிட்டாய் என்றால் நிச்சயமாக அதை அப்படியே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, நீ உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு வேறு இடம் சென்றவர்களை நாடி மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். உண்மையாகவே உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டோ அல்லது வாழ்க்கையில் அதிக கஷ்டங்களை சந்தித்தோ தாக்கு பிடிக்க முடியாமல் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருப்பார்கள் என்றால் அதன் கதை வேறு. இரண்டாவதாக, அவர் உண்மையிலேயே உன்னை விட்டு இன்னொரு உறவை நாடி சென்றிருக்கிறார்கள் என்றால் அதன் கதை வேறு. இப்பொழுது இரண்டாவதாக உள்ளதன் முடிவை அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்னொரு உறவை உன்னை விட்டு விட்டு ஒருவர் நாடி செல்கிறார்கள் என்றால் என் தங்கமே, அவர்கள் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்ப பழைய நிலைக்கு ஒரு நாளும் வந்துவிட முடியாது. அந்த பழைய அன்பினை உனக்கு ஒரு நாளும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னை மட்டுமே சுமப்பதாக நினைத்த இதயம் வேறொருவரையும் சேர்த்து சுமந்திருக்கின்றது. அதிலும் சேர்த்து சுமந்ததா அல்லது அவர்களை மட்டும் தனியே சுமந்ததா, உன்னிடத்தில் நடித்து கொண்டிருந்தார்களா என்பது உனக்கு தெளிவாக தெரியாது. அதனால் என் தங்கமே, உன்னோடு அன்பாக இருப்பவர்களுக்காக மட்டும்தான் மன்னிப்பினை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இது போன்ற துரோகங்களை செய்துவிட்டு உன்னை விட இன்னொருவர் சிறந்தவர் என்று சொல்லி சென்ற உறவினை மீண்டும் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நாடாதே. ஏனென்றால் அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் உன்னை விட்டு மறுபடியும் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னிடம் கிடைத்திருக்கின்ற அன்பை விட இன்னொரு அன்பு பெரியது என்று நினைத்து யாரொருவர் செல்கின்றாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் மீண்டும் எந்த மன்னிப்பையும் கொடுக்க கூடாது. இந்த தவறை ஒருபொழுதும் மன்னிக்க கூடாது. என் பிள்ளையே, இது ஒரு ரகம். இன்னொன்று, வாழ்க்கை சூழ்நிலை, குடும்ப பிரச்சனை என்று எதையும் சமாளிக்க முடியாமல் ஒருவர் சென்று அங்கே தனியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால் அவர் மீண்டும் உன் வாழ்க்கையில் வர விரும்பும் பொழுது நிச்சயமாக மனதார அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும்.
என் பிள்ளையே, நீ எந்த அளவிற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அவர்களுக்கும் உன் மீது அன்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, அன்பு என்பது அழகையோ வசதியையோ பார்த்து வருவது கிடையாது. ஒருவரின் நல்ல குணத்தை பார்த்து வருவது. அப்படி ஒரு அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை வேண்டாம் என்று சொல்லி நீ விட்டு விடாதே. என் தங்கமே, இத்தனை நாளும் இதைத்தானே நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அம்மா சொல்வது போல இந்த இரண்டில் எந்த பிரச்சனையினால் உன்னுடைய துணை உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ முடிவு எடுக்க வேண்டும். அவர்கள் மாய வலையிலிருந்து மீண்டு வருகிறார்கள் என்று சொன்னவுடன் முதலில் உனக்கு சந்தோஷம் ஏற்பட்டதா அல்லது யோசனை ஏற்பட்டதா என்று சிந்தித்து பார். சந்தோஷம் ஏற்பட்டது என்றால் நீ மீண்டும் கஷ்டத்தை அனுபவிக்க தயாராகி விட்டாய் என்று அர்த்தம். அல்லது யோசனை வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் என் குழந்தை உன் வாழ்க்கையை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை நான் புரிந்து கொள்வேன். உன்னுடைய இந்த சிந்தனைதான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு உறவை தேர்ந்தெடுக்க வைக்க உதவும். என் குழந்தையே, உண்மையான அன்பு கொண்ட எத்தனையோ பேர் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு யார் ஒருவர் நடிக்கின்றார்களோ, யார் ஒருவர் ஒன்றை விட இன்னொன்று நன்றாக கிடைத்துவிட்டால் அதை தேடி ஓடுகின்றார்களோ அவர்களை நீ நாடிச் செல்வது மிகவும் தவறான விஷயமாகும். என் குழந்தையே, அன்பிற்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்களிடத்தில் எந்த மரியாதையையும் நீ வேண்டி நிற்காதே. அப்படி கிடைக்கின்ற மரியாதையானது உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் வேதனையைத்தான் ஏற்படுத்துமே தவிர வேறு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் உனக்கு கொடுக்கப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முதலில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்பதை நீ புரிந்து கொள். அதன் பிறகு இந்த வாழ்க்கையை என்ன திசையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதனை நீ சிந்திக்கலாம். மாறாக ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள், துரோகத்தை கொடுத்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு வாய்ப்பு என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ யோசிக்காமல் முடிவெடுத்து விடலாம், அவர்களை மன்னிக்க கூடாது என்று. யாரோ இந்த வாழ்க்கையில் செய்து கொடுத்த விஷயங்களினால் என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற கட்டாயம் ஒரு நாள் உனக்கு ஏற்பட்டது. அன்று உன்னை பற்றி கவலைப்பட யாரும் இல்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கை மட்டும் அவர்களுக்கு எதையோ சோதனையை கொடுத்து விட்டால் உன்னை நாடி ஓடி வரத் தொடங்கி விடுகின்றார்கள். இது போன்ற பச்சோந்திகள் நேரத்திற்கு நேரம் மாறுகின்ற மனம் கொண்ட மனிதர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி நிற்காதே. மீண்டும் ஒரு நாள் உனக்கு இதைவிட மிகவும் பயங்கரமான அழுகையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் எப்பொழுதுமே எந்த விஷயத்திற்குமே நீ தயாராக இருந்தால் போதும். உன்னை வாழ்க்கையில் யாராலும் எந்த கஷ்டத்திற்கும் தள்ளிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய கஷ்டமோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய கையில் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அது ஒன்று போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற யாவும் நல்லது என்பதனை உன்னால் புரிந்து கொள்வதற்கு. அன்பை கண்மூடித்தனமாக வைத்து வாழ்க்கையில் ஒரு பொழுதும் ஏமாந்து விடாதே. அதை ஒன்று மட்டும்தான் அம்மா உன்னிடத்தில் எச்சரிக்கையாக சொல்கின்றேன். மற்றபடி நீ சந்தோஷமாக இருந்தால் அதில் உன் தாயானவள் எனக்கும் மிகுந்த சந்தோஷமே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.